ஓம் மங்களேஷாய வித்மையை சண்டிகா பிரியாய தீமிகி தன்னோ சம்ஹார வைரவ பிரச்சோ ஜன் அன்பான வணக்கங்கள் இன்னைக்கு நாம போறது மார்ச் மாத பலன்கள் ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் மார்ச் மாதத்துல என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்றத பார்க்க போறோம் மார்ச் மாதத்துல கிரக அடைவுகள் அப்படின்னு பார்க்கும்போது ரிஷப ராசியில குரு பகவான் மிதன ராசியில உங்களுக்கு செவ்வாய் பகவான் அடுத்து கன்னி ராசியில கேது பகவான் கும்ப ராசியில சூரியனும் சனியும் மீன ராசியில புதன் சுக்ரன் ராகு இதுதான் இந்த மார்ச் மாதத்துல இருக்கக்கூடிய கிரக அடைவுகள் இந்த மாதத்துல இரண்டு கிரகங்களின் பயிற்சிகள் ஒன்னு மாத கிரகமான அந்த கிரகமானவர் பதினைந்தாம் தேதி மார்ச் மாதம் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார் அடுத்து முக்கியமா நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த சனியினுடைய பயிற்சி இந்த மாதத்துல தான் மார்ச் மாதத்துல தான் நடக்க போகுது எப்படி முடியோ இந்த மாசத்தோட அதே மாதிரிதான் இந்த சனி பகவானினுடைய கும்ப ராசியில் இருந்து மீன ராசிக்கு இந்த சனி பகவானும் பயிற்சி ஆகிறார் பயிற்சி அடுத்து இந்த மீன ராசியில் இருக்கக்கூடிய ஐந்து கிரகங்களின் சேர்க்கை இது ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையும் நிறைய ராசி என்பர்களுக்கு பன்னிரண்டு ராசியில கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கும்பராசி என்பர்களுக்கு அடுத்து சிம்ம ராசி என்பர்களுக்கு அடுத்து விருச்சிக ராசி என்பர்களுக்கு இவர்களுக்கு தான் கொஞ்சம் மோசமான பலனை தரும் மத்தபடியா எல்லா ராசி என்பர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு பலனாக தான் இருக்கும் இப்போ நம்ம இந்த சேனல்ல யாரெல்லாம் முதல் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ஜோதிட ரீதியாக பலன்கள் ஒவ்வொன்றும் வந்துகிட்டே இருக்கும் இந்த ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் உண்டான பலன்களை பற்றி தான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மார்ச் மாதம் உங்களுடைய ராசி அதிபதி ஏழாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துல இருக்கிறாரு எட்டாம் இடத்துல இருக்கும் போது உங்களுடைய மனநிலைகள் பாத்தீங்கன்னா ஒரு போராட்டமான ஒரு மனநிலைகளாக இருக்கும் இந்த மாதத்திலயும் அந்த செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால மார்ச் மாதத்துல என்னடா இது நம்மளுடைய வாழ்க்கை ஒரு போராட்டமான ஒரு வாழ்க்கையாக இருக்கே அப்படின்னு நீங்க ஒரு எதிர்மறையாக கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும் ஆனா உங்களுடைய தசா புத்திகள் உங்களுடைய சுய ஜாதகங்கள்லாம் நல்லா இருக்கு அப்படின்னா பெரிய அளவுக்கு பாதிப்பை கொடு து இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு விருச்சிக ராசி என்பர்களுக்கு ஏழாம் இடத்துல குரு பகவான் மிக சாதகமான பலனை கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறார் ஏன்னா ஏழாம் இடத்துல அந்த குரு இருந்துட்டாலே பாத்தீங்கன்னா ரொம்ப ஆன்மீக உணர்வுகள் நிறைய இருக்கும் எல்லாத்துக்குமே கொஞ்சம் தெய்வத்தை நோக்கி படையெடுக்கக்கூடிய ஒரு நேரம் அதாவது ஆன்மீகம் தான் எல்லாமே தெய்வம் தான் நமக்கு எல்லாமே பண்ணிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு நம்பிக்கை அந்த தெய்வத்தின் மீது ஒரு நம்பிக்கை வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் இன்னும் பார்த்தோம்னா இந்த விஷயராசி அன்பர்கள் ஒரு திருமணத்திற்காக முயற்சி பண்றீங்க அப்படின்னா அங்க வந்து என்ன ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் இருக்கா நல்ல சாமி கும்பிடுவீங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள்லாம் இவர்களுக்கு மேலோங்கி இருக்கும் அந்த அளவுக்கு அந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு ஒரு அதிகப்படியான ஒரு ஆன்மீக உணர்வுகளை அதிகப்படியான ஒரு நேர்மறையான ஒரு எண்ணங்களை கொடு உடையக்கூடிய இந்த இருக்கும் இந்த ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தொழில் எப்படி இருக்க போது பத்தாம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த உங்களுடைய நான்காம் இடத்துல இருக்கிறார் மாதத்தின் முற்பகுதியில நான்காம் இடம் அடுத்து மாதத்தின் பிற்பகுதியில ஐந்தாம் இடம் அதனால தொழிலுக்குண்டான முதலீடுகள் இந்த மாதத்துல உங்களை தொழிலோட உங்களுடைய தொழிலை தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக

இருந்தாலும் இந்த மாதத்துல அதற்குண்டான முயற்சிகள்ல உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த விருஷிகராசி என்பர்களுக்கு விருஷிகராசி என்பர்களுக்கு இயற்கையாகவே சில குழந்தை பேர்ல தடைகள் இருந்தாலும் மருத்துவ ஆலோசனையின் பேர்ல தான் இந்த மாதத்துல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு கலத்திரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம் அந்த திருமண உறவுன்றது வாழ்க்கையில எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பா தான் இருக்கும் ஏன்னா லைஃப்ல அடுத்த ஒரு பார்ட்னரோட நம்ம பயணிக்க போறோம் அந்த பார்ட்னர் நம்மளுக்கு நல்ல விதமா இருக்கணும் நம்மளை புரிஞ்சு நடந்துக்கக்கூடிய ஒரு பார்ட்னரா இருக்கணும் அடுத்து நம்மளுடைய தேவைகளை எல்லாத்தையுமே நிறைவேற்றக்கூடிய ஒரு பார்ட்னரா இருக்கணும் நம்மளும் நம்ம குடும்பமும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையணும் என்னைக்கு நம்ம திருமண உறவுல நம்ம போறோமோ அன்னையில இருந்து நம்மளுடைய வாழ்க்கை தரம் உயரணும் அப்படின்ற ஒரு பொதுவான எண்ணம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்கும் அதனால அந்த திருமண உறவை தேடும் போது மிக எச்சரிக்கையோட ஒரு ஒரு நல்ல கவனத்தோடு நீங்க தேடுவீங்க அது எல்லாமே நீங்க நினைச்சபடி நீங்க என்னென்னலாம் எதிர்பார்த்தீங்களோ அது எல்லாம் உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த திருமண வாழ்க்கையில இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு ஏற்கனவே திருமண வாழ்க்கையில கசப்புகள் இருக்கு எங்களுக்கு நானும் அவரும் ஏதோ ரெண்டு பேருக்கும் ஒத்தே திருமணம் திருமணமான ஒரு ஒரு வருஷத்துல இருந்தே நிறைய பிரச்சனைகளை நாங்க சந்திச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் விருச்சிக ராசி என்பர்கள் இந்த மாதத்துல நீங்க கொஞ்சம் அமைதியா உட்காந்து பேசுங்க உங்களுக்கு உண்டான குறைகளைய சொல்லுங்க அவர்களுக்கு உண்டான குறைகளையும் சொல்லுங்க ரெண்டு பேரும் எந்த மாதிரியா இருக்கணும் அப்படின்றத மனம் விட்டு பேசுங்கள் ஏன்னா உங்களுடைய இரண்டாம் விட்டு அதிபதியும் அந்த குரு பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால மனம் திறந்து பேசும்போது அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வுன்றது இந்த மார்ச் மாதத்துல முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் சில பேர் பாத்தீங்கன்னா மனம் விட்டு பேசாமலேயே எனக்கு அவருக்கும் பிடிக்கல அவருக்கும் எங்களுக்கும் பிடிக்கல இல்ல எங்களுடைய அம்மாவுக்கு ஒத்து போகல அப்படின்ற மாதிரியாகலாம் இந்த ராசி என்பர்களுக்கு சில பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கும் அது எல்லாமே மனம் விட்டு பேசினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மிக பெரிய அளவுல அந்த திருமண உறவுல ஒரு நல்ல ஒரு சாதகமான ஒரு அமைப்பு ஏற்படுவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த காலகட்டத்துல இந்த விருட்சிகாசி அன்பர்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா கூட்டு குடும்பத்துல இருந்து வெளியில வர்றது நல்லது தாங்கிக்கிட்டு அந்த வாழ்க்கையில நடந்துட்டு இருக்கிறீங்க பயணிச்சிட்டு இருக்கிறீங்க அந்த குடும்பத்துல நிறைய பிரச்சனைகளை சமாளிக்கலாம் அப்படின்னு நினைச்சு நீங்க பயணிக்கும் போது அந்த பிரச்சனைகளை சமாளிக்க முடியாம நீங்க அந்த இடத்துல இருந்து வெளியேறதுக்கு பதிலா அந்த குடும்பம் கூட்டு குடும்பத்துல இருந்து நீங்க வெளியில வந்து கொஞ்ச நாள் தனியா இருந்துட்டு அதுக்கப்புறமாக அந்த உறவுகள் முறைகள் சரியானதுக்கு அப்புறம் நீங்க கண்டிப்பா அந்த இடத்துல இடத்துல ஒரு இந்த இந்த இல்லாம இருக்கும் அதனால சில விஷயங்களை அவாய்ட் பண்றதுக்கு பாருங்க விருச்சிகராசி அன்பர்கள் அவாய்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் இந்த காலகட்டத்துல இந்த ராசி அன்பர்களுக்கு ஐந்தாம் இடத்துல புதன் சுக்குரன் ராகு இந்த மூன்று கிரகங்கள் புதனாகப்பட்டவர் உங்களுடைய லாபஸ்தானாதிபதி அடுத்த அஷ்டமாதிபதியும் கூட அஷ்டமாதிபதி இப்போ ஒர்க் ஆகாது ஏன்னா அங்க எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால அந்த புதன் பதினோராம் இடத்திற்கு உண்டான வேலையை மட்டும்தான் செய்வாரு அதனால அஹ் லாபஸ்தானாதிபதி உங்களுக்கு தொழில்ல நிறைய வருமானம் வேலையில இருந்த அந்த சக ஊழியர்களின் பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரம் அடுத்து அங்க பதவி உயர்வு ஆனா புதன் அங்க நீச்சமாக அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இதுலலாம் நிறைய விஷயங்கள் மாற்று நடந்தாலும் அங்க உங்களுக்கு பெரிய அளவுக்கு அது உங்களுக்கு ரெஃப்ளெக்ட் பண்ணாது உங்களுக்கு உங்களுடைய மதிப்பு புகழ் பதவி எல்லாமே கிடைச்சாலும் வருமானம் எல்லாமே கிடைச்சாலும் நீங்க என்ன பண்ண போறீங்க விருச்சிக ராசி என்பர்கள் இந்த வேலையை விட்டு நம்ம வேற வேலைக்கு சென்றா என்ன அப்படின்ற மாதிரியாக நினைக்க தோணும் அதுதான் அந்த ராசி அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கும் போது உங்களுக்கு நன்மைகளே உங்களை தேடி வந்தா கூட அதை அனுபவிக்க கூடிய யோகமான காலகட்டம் இந்த மார்ச் மாதம் விருச்சிகராசி என்பவர்களுக்கு இல்ல அதனால உங்களுக்கு எல்லாமே கிடைக்க கொஞ்சம் லாபங்களை அனுபவிப்பதற்கு என்னென்ன வழிமுறைகள்னு நீங்க கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு நன்மைகளை மட்டும் எடுத்துக்கோங்க விருச்சிகராசி என்பர்கள் உங்களுடைய எண்ணங்கள் எதிர்மறையாக இருந்தாலும் உங்களுக்கு வாழ்க்கையில நடக்கக்கூடிய நன்மைகளை மட்டுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் மட்டுமே இந்த மாதிரி மாதம் இருக்க போது எல்லாமே நம்ம நிலவரப்படி பலன்களை இருக்கிறோம் உங்களுடைய புத்தி பலன்கள் சுயஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின் வாங்கிட்டு என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது பூர்ணா நன்றி வணக்கம்